அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையின் ஒரு பிராஞ்சாகவும் இந்த ஷிஹாபுத்தீன் வலியுல்லா கமிட்டி எங்களோடு இந்த பிராஞ்சை நாங்கள் அவர்களுக்கு ஆரம்பித்து கொடுத்திருக்கின்றோம். எங்களோட ஒரு கிளையாகவும் இந்த கிளை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைக்கும் பொழுதும் மகிழ்ச்சி அடைகிறோம். மூடப்பட்ட ஜியாரங்களை திறப்பது, அதுபோல் கந்தூரிகள் எத்தனையோ வருட காலமாக நூற்றுக்கணக்கு வருடங்களாக நடாத்தி வந்த கந்தூரி விழாக்களை நிப்பாட்டி வைக்கப்பட்டவைகளை மீண்டும் அவைகளை ஆரம்பிப்பது, இவ்வாறான இப்படிப்பட்ட பல சேவைகளை அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இன்று எங்களுடைய நாட்டிலே எல்லா இடங்களிலேயும் இந்த சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றார். இதற்கு பின்னால் இந்த தர்கா கமிட்டியோடு சேர்ந்து இந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து ஏனைய விழாக்களையும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருந்து நாம் செயல்படுவோம் என்று உங்களிடத்திலே கூறி விடைபெறுகிறேன்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், இன்று கெகுனுகல்லை மண் ஜொலித்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது மனதுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு காட்சியாக நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை ஜொலிக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவனாம் அவனை போற்றுகிறேன், புகழுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி ஒரு பெரும் ஒரு கூட்டம் இந்த ஊரிலே இவ்வளவு காலமும் எங்கிருந்தார்கள் என்றை நினைக்கும் பொழுது மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட 147வது இந்த கந்தூரி விழா ஒரு 11 வருட காலம் நடக்காமல் இருந்ததற்கு பின்னால் கூடப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டம் உண்மையிலேயே இந்த கூட்டத்தின் மீது அல்லாஹு தாலா நாயன் எவ்வளவு பெரிய கருணையை வைத்திருக்கின்றான் என்பதை நினைக்கும் பொழுது எங்கள் உள்ளங்கள் சந்தோஷம் அடைகின்றது சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா அன்னவர்கள் அல்லாஹு தாலாவை புகழக்கூடிய நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, உலகத்தின் ஒரு சொர்க்கத்தின் பூஞ்சோலையை ஒரு உலகத்தில் சொர்க்கத்தின் பூஞ்சோலையை நீங்கள் கண்டால் அதிலே அதிகமாக மேய்ந்து கொள்ளுங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அது எப்படியாப்பட்ட சொர்க்கத்தின் பூஞ்சோலை என்றால் இப்படியாப்பட்ட இடங்களை தான் சன்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், இப்பொழுது நாங்கள் அந்த சுவன பூஞ்சோலையிலே மேய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பெரும் கொண்ட இந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாயன் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கின்றான் என்று சொன்னால் இது மகா பெரும் ஒரு அருட்கொடையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சிறப்புமிக்க இந்த நிகழ்வை இந்த அளவுக்கு பாடுபட்டு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு போராடி இந்த அளவுக்கு கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய எங்களுடைய கெகுனுகொல்லை இந்த ஷிஹாபுதீன் வலியுல்லா தர்கா கமிட்டியை நாம் பாராட்டுகின்றேன். அதே போல் இப்பொழுது இந்த ஊர் மக்களாக இருக்கக்கூடிய இங்கு சமூகம் அளித்திருக்கக்கூடியவர்கள் அனைவரும் இந்த விழாவை எவ்வளவு சிறப்பாக கொண்டாடுவதற்கு பாடுபட்டவர்கள், முழுமையாக இதற்காக வேண்டி முயற்சி செய்யக்கூடியவர்கள், நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் இந்த ஊரிலே மறைந்திருக்கின்றார்களே, இதை நாம் மிகவும் பாராட்டுகின்றோம். ஏனென்று சொன்னால் அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவையின் ஒரு பிராஞ்சாகவும் இந்த ஷிஹாபுத்தீன் வலியுல்லா கமிட்டி எங்களோடு இந்த பிராஞ்சை நாங்கள் அவர்களுக்கு ஆரம்பித்து கொடுத்திருக்கின்றோம். எங்களோட ஒரு கிளையாகவும் இந்த கிளை இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை நினைக்கும் பொழுதும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஏனென்று சொன்னால் சுன்னத்துவல் ஜமாத்துடைய இப்படிப்பட்ட மூடப்பட்ட ஜியாரங்களை திறப்பது, அதுபோல் கந்தூரிகள் எத்தனையோ வருட காலமாக நூற்றுக்கணக்கு வருடங்களாக நடாத்தி வந்த கந்தூரி விழாக்களை நிப்பாட்டி வைக்கப்பட்டவைகளை மீண்டும் அவைகளை ஆரம்பிப்பது, இவ்வாறான இப்படிப்பட்ட பல சேவைகளை அகில இலங்கை சூபிச ஆன்மீக பேரவை இன்று எங்களுடைய நாட்டிலே எல்லா இடங்களிலேயும் இந்த சேவைகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த தர்கா கமிட்டி எங்களோடு முழுமையாக ஒத்துழைத்து எது இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் சட்ட ரீதியாக இருக்கலாம், வேற வேற என்னென்ன பிரச்சனையாக இருந்தாலும் எங்களிடத்திலே முதல் முதல் அவர்கள் அதுக்குள்ள சந்தர தொடர்புபட்டு அதுக்குள்ள பிரச்சனைகளை சொல்லும் பொழுது ஆங்காங்கே அந்தந்த வேளையில் நாங்கள் அவர்களுக்கு முழுமையாக கரம் கொடுத்து கை கொடுத்து பலவிதமான உதவிகளின் பக்கம் அவர்களோடு நாம் ஒத்துழைத்துத்தான் இன்று இந்த சிறப்பான இந்த நிகழ்வை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆகவே நீங்கள் அனைவரும் கட்டாயமாக இன்றைய நாள் எங்களுக்கு பெரும் கொண்டு மகாபெரும் ஒரு திருநாள் பெருநாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. பொறுமையாக இருந்து உங்களுக்காக வேண்டி இன்று மேடை போட்டு எல்லா பாகங்களிலிருந்தும் தலை சிறந்த உலமாக்களை இந்த இடத்திலே அழைத்து உங்களுக்காக வேண்டி பலவிதமான ஆத்மீக சம்பந்தப்பட்ட மார்க்கம் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான ஒளியாக்களுடைய அகமியங்கள் சம்பந்தப்பட்ட சகல விதமான உபதேசங்களையும் உங்களுக்கு விருந்தாக தருவதற்கு இப்படிப்பட்ட பெரும் கொண்ட ஏற்பாடை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆகவே இன்றைய நாள் நாங்கள் பொறுமையாக இருந்து அமைதியாக இருந்து இந்த மஜ்லிஸை சிறப்பித்து நாங்கள் கடைசி வரைக்கும் உங்களுக்கு தரக்கூடிய இந்த விருந்துகளை எடுத்து அதற்கு பின்னால் நாங்கள் சாப்பாட்டுக்குரிய ஏற்பாடுகளும் இங்கு செய்திருக்கின்றார்கள். அதையும் சிறப்பான முறையிலே முடித்து இதற்கு பின்னால் இந்த தர்கா கமிட்டியோடு சேர்ந்து இந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து ஏனைய விழாக்களையும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒற்றுமையாக இருந்து நாம் செயல்படுவோம் என்று உங்களிடத்திலே கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.